பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி வகஃபா. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா இபாதிஹி அல்லதீன உஸ்தஃபா ஹுசூசன் அலா அஃதலிஹின் வ ஹாக்கிமின் நபியின் முஹம்மதின் அல் அமீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மைன். அம்மா பஅத். போன பதிவில் ஒரு சகோதரர் கமெண்ட் செக்ஷனில் கேள்வி கேட்டிருந்தாங்க, குர்ஆனன் அரபிய கைர தி வயஜ அல்லஹும் யத்தகூன். இது அரபி மொழியில் இருக்கக்கூடிய குர்ஆனாகும், இதில் எந்தவித கோணலும் இல்லை. அந்த சகோதரர் கேட்குறாங்க, இந்த குரானை நாம் அரபியில் இறக்கி வச்சோன்னு அல்லாஹ் தஆலா சொல்கிறான், நீங்கள் எப்படி மற்ற மொழிகளும் இந்த குரானில் இருக்குதுன்னு நீங்கள் எப்படி தவறாக சொல்லுவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அந்த சகோதரர் கூறியது உண்மைதான். இந்த குரானை அல்லாஹ் தாலா முழுவதுமாக அரபியில தான் இறக்கி வச்சான். ஆனால் ஒரு சில வேர்ட்ஸ், அதாவது ஒரு சில எழுத்து, அதாவது சென்டென்ஸ் கிடையாது, ஒரு சில எழுத்துக்களை மட்டும் அல்லாஹ் தாலா மற்ற மொழியில மக்களுக்கு புரியணுங்கிறதுக்காக வேண்டி அல்லாஹ் தாலா அங்கங்கே குறிப்பிடுவான். இதற்கு எக்ஸாம்பிளாக சொல்வதாக இருந்தால் இஸ்ராயில் அப்படிங்கிற வார்த்தை, இஸ்ராயில் அப்படிங்கிற வார்த்தை அரபி மொழி கிடையாது, அது ஹீப்ரு மொழி. இஸ்ரா அப்படின்னு சொன்னா போராடுபவன், இஸ்ராயில் அப்படின்னு சொன்னா அல்லாவிற்காக போராடுபவன். அரபில முஜாஹித் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது போல. அறிஞர்கள் சொல்றாங்க கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது வார்த்தைகள் அரபி அல்லாத மொழி குரானிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது என்று. இல்லை, அப்படியெல்லாம் கிடையாது, குரான்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையுமே அரபி மட்டும்தான், மற்ற மொழிகள் கிடையவே கிடையாது அப்படின்னு சொன்னீங்கன்னா இஸ்ராயில் அப்படிங்கிற வார்த்தையுடைய ஆரிஜின் லாங்குவேஜ் என்னன்னு நீங்களே சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. Okay, let me continue. வகால நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கூறினார்கள், இருக்கபூ ஃபீஹா, அதாவது நீங்கள் இந்த கப்பலில் ஏறிக்கொள்ளுங்கள். அதாவது கப்பலில் ஏறக்கூடிய முஃமினான அவங்களுடைய மக்கள்கிட்ட சொல்றாங்க, நீங்கள் பயணிக்க தயாராகுங்கள், நீங்கள் ஏறிக்கொள்ளுங்கள் அப்படின்னு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த மக்கள்கிட்ட சொல்றாங்க. பிஸ்மில்லாஹி மஜ்ரேஹா வ முர்சாஹா. மஜ்ரேஹா அப்படின்னு சொன்னா செல்வது, வ முர்சாஹா அப்படின்னு சொன்னா நிற்பது. பிஸ்மில்லாஹி மஜ்ரேஹா வ முர்சாஹா, அதாவது அல்லாவின் பெயரை கொண்டு புறப்படட்டும், இது நிக்கட்டும் அப்படின்னு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் துவா கேட்குறாங்க. இன்ன ரப்பி ல கஃபூருர் ரஹீம், நிச்சயமாக ரப்பு அல்லாஹ் தாலா மன்னிப்பதில் கருணை உடையவனாக இருக்கிறான் அப்படின்னு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்றாங்க. அடுத்து சூரா அல் முஃமினூன்ல இருபத்தி எட்டாவது வசனம், ஃபைதஸ்த வைத்த அந்த வமமாக்க அலல் ஃபுல்கி. அல்லாஹ் தாலா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொல்றான், நீரும் உன்னோட கப்பல்ல இருக்கக்கூடியவங்களும் கப்பல்ல ஏறிய பிறகு ஃபகுலில் ஹம்துலில்லா, அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் என்று கூறுங்கள். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஜ்ஜானா மினல் கௌமித் ஸாலிமீன், அல்லாஹ்விற்கே எல்லா புகழும், அவன் எப்படிப்பட்டவன் என்றால் நஜ்ஜானா எங்களை பாதுகாத்தான், மினல் கௌமித் ஸாலிமீன் அதாவது அநியாயக்கார கூட்டத்திலிருந்து எங்களை பாதுகாத்தான். நீங்க கப்பலில் ஏறிய பிறகு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க கூட இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே இந்த துவாவை கேளுங்க அப்படின்னு அல்லாஹ் தாலா கட்டளையிட்டான். வக்குல் மேலும் கூறுவீராக, ரப்பி அன்சில்னி முன்சலன் முபாரக்கன் வந்த கைருல் முன்சிலீன். அன்சில் நீ நீ எங்களை இறக்குவாயாக, முன்சலன் முபாரக்கன் அதாவது முபாரக்கான இடத்துல, அருள் நிறைஞ்ச இடத்துல, வ அந்த கைருல் முன்சிலின் அதாவது தங்க வைப்பவர்களில் நீயே சிறந்தவன் அப்படின்னு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட அல்லாஹ் தாலா இப்படி துவா கேளுங்க, மீண்டும் இப்படி ஒரு துவா கேளுங்கன்னு அல்லாஹ் தாலா கட்டளையிட்டான். இப்ப சூரா ஹூத் நாற்பத்தி இரண்டாவது வசனம், வஹிய தஜ்ரி பிஹின் ஃபி மௌஜின் கல் ஜிபால். வஹிய தஜ்ரி பிஹிம் அது அவர்களை, அதாவது கப்பல் அவர்களை சுமந்து கொண்டு சென்றது. ஃபி மௌஜின் கல் ஜிபால் அதாவது மலைகளை போன்ற அலைகளில் அந்த கப்பல் அவர்களை சுமந்து கொண்டு சென்றது. வனாதா நூஹ் அப்னஹு, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய மகனை சத்தமிட்டு அழைத்தார். வகான ஃபி மஅசிலின், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய மகன் கனான் ஒரு ஒதுக்குப்புறத்துல, அதாவது மலைக்கு பக்கத்துல ஒரு ஒதுக்குப்புறத்துல ஓரமா நிக்கிறாங்க. உடனே நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பாசத்துடன் யா புனை எர்கப் மானா, யா புனை எர்கப் மானா அப்படின்னு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவனுடைய மகனை அழைக்கிறாங்க. யா புனை என்னுடைய அன்பு மகனே, எர்கப் மானா எங்களுடன் ஏறிக்கொள். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பாசத்தோடும் பயத்தோடும் தன்னுடைய மகனை அழைக்கிறாங்க. வலா தகுன் மால் காஃபிரின் அதாவது நீ காஃபிரா போயிடாத, எங்களோடு ஏறிக்கொள் அப்படின்னு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய மகன்கிட்ட கேட்குறாங்க. கால அதற்கு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய மகன் பதிலளித்தான், சஆவி இலா ஜபலின் யசிமுனி மினல் மாய், நான் ஒரு மலையின் மீது தஞ்சம் அடைந்து கொள்வேன், நான் வந்து ஒரு மவுண்டெயின்ல நான் ரெஃப்யூஜி தேடிக்கிடுவேன் அப்படின்னு சொல்றான். அங்கே மலையளவு வெள்ளம் அதிகமாக இருக்கும்போது அங்கே நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய மகனை நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பார்க்காங்க. உடனே நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் என்னோடு ஏறிவிடு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய மகன், நான் உங்களோடு ஏற மாட்டேன், நான் மலையில ஏறிக்கிடுவேன், என்னை நானே பாதுகாத்துக்குவேன் அப்படின்னு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய மகன் சொல்றான். கால அதற்கு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்றாங்க, லா ஆசிமல் யௌம மின் அம்ரில்லாஹ். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்றாங்க, இந்த நாள்ல அல்லாஹ்வுடைய அம்ர் அதாவது அல்லாஹ்வுடைய தீர்ப்பிலிருந்து யாருமே தப்பிக்க முடியாதுன்னு சொல்றாங்க. வஹால பைனஹுமல் மௌஜு, அவர்கள் இருவருக்கும் இடையே ஒரு அலை குறுக்கிட்டது. ஃபகான மினல் முக்ரகீன், மேலும் மூழ்கடிக்கப்பட்டவர்களில் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய மகன் ஆகிவிட்டான். இந்த பிரளயத்தில் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய மகன் கண்ணான் மரணித்து விட்டான். வனாதா நூஹு ரப்புஹு ஃபகால ரப்பி, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய இறைவனை அழைத்து கூறினார், இன்னப்னி மின் அஹ்லி வ இன்ன வஹ்தஹல் ஹக், என்னுடைய மகன் என்னுடைய குடும்பத்தை சார்ந்தவன், உன்னுடைய வாக்குறுதி உண்மையானதாக இருக்கும். வ அன்த அஹ்குமுல் ஹாக்கிமீன், நீ நீதி செலுத்துவதில் மேலானவனாக இருக்கிறாய். அநியாயக்காரர்கள் அழிக்கப்படுவார்கள் என்ற உன்னுடைய வாக்குறுதி உண்மையானது. அவன் என்னுடைய குடும்பத்தை சார்ந்தவன் யா அல்லாஹ் அப்படின்னு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்துல கேட்குறாங்க. உடனே அல்லாஹ் தாலா சொல்றான், யா நூஹ் இன்னஹு லைஸ மின் அஹ்லிக், அவன் உன்னுடைய குடும்பத்தை சார்ந்தவன் அல்ல. இதற்கு மார்க்க அறிஞர்கள் என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னு சொன்னா, although he is often seen as his biological son, he is not actually his son. அல்லாஹ்வுடைய பார்வையில உண்மையான உறவு எப்படி காணப்படும்னு சொன்னா மார்க்க ரீதியான கருத்துக்கள் ரீதியான உறவு தான் பார்க்கப்படும்.
இது என்னுடைய கருத்து இல்லை, உலமாக்களுடைய கருத்து. இன்னஹு அமலுன் கைரு சாலிஹ், நிச்சயமாக அவன் கைரு சாலிஹ், அதாவது சாலிஹான செயலை செய்யவில்லை. அப்படி என்றால் அவன் ஒழுங்கீனமான செயல்கள் நிறைய செஞ்சிருக்கான். ஃபலா தஸ்அல்னி மா லைஸ லக பிஹி இல்முன், எதனுடைய உண்மையான நிலையை நீ அறிய மாட்டீரோ அதை பற்றி நீ என்னிடம் கேட்க வேண்டாம். அல்லாஹ் தாலா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு அட்வைஸ் பண்றான். இன்னி உஇதுக அன் தக்கூன மினல் ஜாஹிலீன், நீ அறியாதவர்களில் ஒருவனாகிவிட வேண்டாம் என்று நான் உனக்கு உபதேசிக்கின்றேன். உடனே நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்றாங்க, கால ரப்பி இன்னி அஊது பிக்க, நிச்சயமாக நான் அல்லாவிடமிருந்து, அதாவது உன்னிடமிருந்து, அல்லாட்ட சொல்றாங்க, நிச்சயமாக நான் உன்னிடமிருந்து பாதுகாவல் தேடுகிறேன். அன் அஸ்அலுக மா லைஸலி பிஹி இல்முன், எதை பற்றி எனக்கு இல்மு ஞானம் கொடுக்கவில்லையோ அதை பற்றி உன்னிடம் அன் அஸ்அலுக்க, அதாவது உன்னிடம் கேட்பதை விட்டும் நான் பாதுகாவல் தேடுகிறேன். வ இல்லா தக்ஃபிர்லி வ தரஹம்னி அகூன மினல் ஹாஷிரீன். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் என்ன கேட்டாங்களோ அதே தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமும் கேட்குறாங்க. நீ என்னை மன்னிக்காவிட்டால், நீ என்னை கருணை காட்டாமல் விட்டால் நான் நஷ்டவாளி ஆகிவிடுவேன் அப்படின்னு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்துல கேட்குறாங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு மொத்தம் எத்தனை குழந்தைகள் இருந்தாங்கன்னு சொன்னா ஹல்வா, சாரா, உஹைரா, ஹாம், ஷாம், யாஃபிஸ், கண்ணான், அல்வஸ். இந்த குழந்தைகள்ல கண்ணானை தவிர மற்ற எல்லா குழந்தைகளுமே நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமோடு கப்பல்ல தான் இருந்தாங்க. அடுத்த செய்தி, எப்படி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சஹாபாக்கள் இருந்தாங்களோ அதே போன்று ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு ஹவாரியன்கள் அப்படின்னு சொல்லிட்டு சஹாபாக்கள் இருந்தாங்க. இப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய இந்த ஹவாரியன்களோடு சென்று கொண்டு இருக்கும்போது அங்கே ஒரு இடத்துல மண்ணு குவியல்களாக இருந்தது. அந்த குவியல்கள்ல இருந்து ஒரு மண்ணை அப்படி எடுத்தாங்க. அதை எடுத்துட்டு அத்தத்ரூன மஹாதா, இது என்ன மண்ணுன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு ஹவாரியன்கள்ட்ட கேட்குறாங்க. அதற்கு ஹவாரியன்கள் பதில் சொல்றாங்க, அல்லாவும் அவர்களுடைய திருத்தூதருமான நீங்களே அறிவீர்கள் அப்படின்னு சொல்றாங்க. உடனே ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்றாங்க, கால ஹாதா காபு ஷாம் இப்னு நூஹ். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய மூன்று குழந்தைகள்ல அதுல ஷாம் இப்னு நூஹ், அதாவது ஷாம் அப்படின்னு ஒருத்தங்க இருந்தாங்க. அவங்களுடைய கணுக்கால் மணல் தான் இந்த மணல் அப்படின்னு ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஹவாரியன்கள்ட்ட சொல்றாங்க. ஒரு சில செய்திகள்ல ஹாமுன்னு இருக்கு, இன்னொரு செய்திகள்ல ஷாமுன்னு இருக்கு. எது உண்மையான செய்தி என்பதை இறைவனே அறிந்தவனாக இருக்கிறான். இப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த ஷாமுடைய கணுக்கால் மணலை எடுத்து வைத்துக்கொண்டு வகால லரப கசிப பிலசா, உடனே ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த மண்ணை கீழே போட்டுட்டு தன்னுடைய அசாவால அந்த மண்ணை ஓங்கி ஒரு அடி அடிக்கிறாங்க. அந்த அசாவால அடிச்சுட்டு சொன்னாங்க, குன் பீதினில்லா, அல்லாஹ்வுடைய கட்டளையை கொண்டு நீங்கள் எழுவீராக அப்படின்னு ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஒரு அடி அடிக்கிறாங்க. அப்படி அடிச்ச உடனே ஷாம் இப்னு நூஹ் அப்படி உயிரோட எந்திரிச்சு நிக்கிறாங்க. அல்லாஹ் தாலா நபிமார்கள்ல ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இருவருக்குமே அல்லாஹ் தாலா முஆஜிதத்தை வழங்கியிருந்தான். அதாவது உயிர் இல்லாத ஒரு பொருளுக்கு உயிரை கொடுத்து எழுப்ப வைக்கக்கூடிய அந்த முஆஜிதத்தை அல்லாஹ் தாலா வழங்கியிருந்தான். அல்லாஹ் தாலா குரான்ல சூரா ஆல இம்ரான் நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்துல சொல்றான், வ ரசூலுன் அலா பனி இஸ்ராயில் அன்னி கத் ஜிஅ்துகும் பி ஆயத்தி மின் ரப்பிக்கும் அன்னி அஹ்லுகு லக்கும் மினத் தொய்ரி கஹையத்தி தொய்ரி ஃபஅன்ஃபஹு ஃபிஹி வ யகூனு தைரம் பீதினில்லா.
ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள இஸ்ராயலுடைய வழித்தோன்றர்களுக்கு தூதராக நியமிப்பான். ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பனி இஸ்ராயல் மக்கள்கிட்ட சொல்லுவாங்க, நிச்சயமாக நான் அல்லாவிடமிருந்து ஒரு சில ஆயாத், அதாவது சான்றுகளை நான் கொண்டு வந்துள்ளேன். ஹுஜ்ஜத்துன்னு சொல்லுவாங்க. அன்னி அஹ்லுகுலக்கும் மினத் தொய்ர், நிச்சயமாக நான் களிமண்ணிலிருந்து படைப்பேன். அது எப்படி இருக்கும்னு சொன்னா க ஹையத்தி தொய்ர், அதாவது பறவை போன்று உருவத்துல இருக்கும். ஃபஅன்ஃபுஹு ஃபீஹி ஃபயக்கூனு தொய்ரம் பீதினில்லா. ஃபஅன்ஃபுஹு ஃபீஹி, அதாவது நான் ஓதுவேன் அல்லாஹ்வுடைய கட்டளையை கொண்டு, பி இதுனில்லா, அல்லாஹ்வுடைய கட்டளையை கொண்டு ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஊதுவாங்க, அது பறவையாகிவிடும். இந்த வசனத்தின் மூலமாக நம்மளுக்கு தெளிவாக புரியுது, அல்லாஹ் தாலா ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு ஒரு முஅஜிதத்தை வழங்கியிருந்தான். அதாவது உயிரில்லாத ஒரு பொருளுக்கு உயிர் கொடுக்கக்கூடிய, அதாவது முஅஜிதத்தை, ஒரு ஹுஜ்ஜத்தை அல்லாஹ் தாலா ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு வழங்கியிருந்தான்ங்கிறது நம்மளுக்கு தெளிவாக புரியுது. Okay, let me continue. இப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய அசாவால் அடித்த உடனே, அல்லாஹ்வுடைய கட்டளையை கொண்டு நீ எழுவீராக அப்படின்னு அசாவால் அடித்த உடனே ஷாம் இப்னு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அப்படி உயிரோடு எந்திக்கிறாங்க. அவர்களுடைய தலை நரைத்து போய் கிரேயா இருந்தது. உடனே ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கேட்குறாங்க, நீங்கள் மரணிக்கும் போது உங்களுடைய தலை இப்படி தான் நரைத்து போய் இருந்ததா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ஷாம் சொல்கிறாங்க, நான் மரணிக்கும் போது என்னுடைய தலை நரைக்கவில்லை, இப்போ நீங்கள் என்னை எழுப்புனீங்களா, அப்போ நான் கியாமனால் வந்து விட்டதோ என்ற பயத்தில் என்னுடைய தலை நரைத்து விட்டது அப்படின்னு பதில் சொல்கிறாங்க. நீங்கள் என்னை எழுப்பின உடனே நான் கியாமனால் தான் வந்து விட்டதோ என்று நான் பயந்து போயிட்டேன் அப்படின்னு ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட ஷாம் பதில் சொல்கிறாங்க. உடனே ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஷாமிட்ட கேள்வி கேட்குறாங்க, பிரளயம் ஏற்பட்ட போது நீங்கள் கப்பலில் பயணிச்சங்கல்ல, அந்த பயணத்தில் என்னவெல்லாம் நடந்ததுன்னு ஹவாரியன்கள்ட்ட கொஞ்சம் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ ஷாம் கப்பலில் நடந்த சம்பவங்கள் எல்லாத்தையுமே ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய தோழர்களான ஹவாரியன்கள்ட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அந்த கப்பலினுடைய நீளம் ஆயிரத்தி இரநூறு முழம் இருந்ததாகவும், அதனுடைய அகலம் அறுநூறு முழம் இருந்ததாகவும், அந்த கப்பலில் மொத்தம் மூன்று தட்டுகள் இருந்ததாகவும், ஒரு தட்டுல கால்நடைகள் விதைகள் அது எல்லாமே இருந்ததாகவும், இன்னொரு தட்டிலே மனிதர்கள் இருந்ததாகவும், மேல் தட்டிலே பறவைகள் இருந்ததாகவும் இவர் குறிப்பிடுகிறார். அந்த காலகட்டம் வரை, அந்த பீரியட் வரைக்குமே பன்றி என்ற ஒரு உயிரினம் படைக்கப்படவே இல்லை. இப்ப அந்த கப்பலினுடைய அந்த கீழ்த்தட்டுல அந்த மிருகங்களுடைய அந்த மலஜலம் மூலமாக அதிகமான நாற்றம் ஏற்பட்டது. இப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்துல துவா கேட்குறாங்க, இதை அகற்ற சொல்லி. இப்ப அல்லாஹ் தாலா அந்த கப்பலில் உள்ள அந்த யானையிலிருந்து ஒரு பெண் பன்றி ஒரு ஆண் பன்றி இரண்டையுமே அல்லாஹ் தாலா படைக்கிறான். இப்ப அங்க இருக்கக்கூடிய பன்றி அங்க இருக்கக்கூடிய மலங்களை எல்லாத்தையுமே சாப்பிட்டு முடிச்சிருச்சு. அதே போன்ற அந்த கப்பலில் எலிகளுடைய தொல்லை அதிகமாக இருந்தது. இப்ப அந்த கப்பலில் உள்ள அந்த சிங்கத்திலிருந்து ஆண் பெண் இரண்டு பூனைகளை அல்லாஹ் தாலா படைத்தான்.